Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து நைட் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் வந்து என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். மார்னிங்கில் எடுக்கணும்னு நினச்சேன், பட் வந்து டைம் இல்லை சுத்தமாக. 7 மணிக்கு தான் எழுந்திரிச்சேன். ஏன்னா கிளைமேட் வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்குது. அதனால் வந்து என்னால் சீக்கிரமாகவே வந்து எழுந்து வீடியோவும் எடுக்க முடியல. நாளைக்கு வந்து ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை அப்படின்றதால எப்போவுமே நான் வந்து சாய்பாபாக்காக வந்து நான் விளக்கு போடுறது வந்து அது ஒரு வழக்கம். இந்த வாட்டி போடலையே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் விளக்கு போடுறேன். பட் இருந்தாலும் அந்த பூஜை அறை, வீடெல்லாமே சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் போட்டால் தான் எனக்கு அது ஒரு நிம்மதியாக இருக்கும். நான் வந்து ஈவினிங் டைமில் பண்ணேன். ஆனால் ஒருத்தவங்க எங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து நைட் டைமில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பண்ணலாமா இல்லையான்றது நீங்கள் வந்து எனக்கு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்கள். நிறைய டவுட் கேட்டிருக்கீங்க. நான் லாஸ்ட்டில் வந்து உங்களோட டவுட் எல்லாமே கிளியர் பண்ணுறேன். சேலரி பற்றியும் நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க, அதை பற்றியும் நான் உங்ககிட்ட கிளியர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சமாக தான் இருக்குது, இன்னும் ஒரு 400 சில்லறை இருக்குது. அதுக்குள்ளே நம்ம வந்து 20K வந்துடும். ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாமே red colour heart பண்ணுங்கள். பார்க்கலாம் எவ்வளோ பேர் red colour heart பண்ணுறீங்கன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நைட் vlog தான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். எனக்கு இந்த மார்னிங் டைமில் வந்து டைமே கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால் நைட் வந்து எப்போனா ஒரு 5:30க்கே வந்து இதெல்லாமே க்ளீன் பண்ணி கோலமெல்லாம் போட்டு, வாசப்படிக்கெல்லாமே மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி கோலம் போட்டேன். பூ ஒரே ஒரு மிஸ்ஸிங் மட்டும்தான், பூ மட்டும்தான். என்னால் அதை வந்து இது பண்ண முடியல. ஒரு குட்டி கோலம், கோலம் மாவு இல்லை. ஸோ அதனால் இதே வச்சு இது பண்ணியிருக்கேன். இப்போ வந்து முதல்ல சாமியை வந்து நான் கும்பிட்ருக்கேன், பூஜை பண்ணியிருக்கேன். அதை நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். எவ்வளோ மங்களகரமாக இருக்குது. ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, பூஜை அறையில் வந்து ஒரு கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் வந்து கோலம் போட்டிருக்கேன். ஒரே ஒரு மிஸ்ஸிங் பூ மட்டும்தான். பூ மட்டும் இருந்துச்சு அப்படின்னா சூப்பராக இருந்திருக்கும். விளக்கு போட்டு அதுக்கப்புறம் வந்து ஊதுவத்தி, அதுக்கப்புறம் வந்து இந்த ஊதுவத்தியும் வந்து ஏற்றிருக்கேன். பாருங்கள், நைட் டைமில் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதான்ட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வீடு எல்லாமே தொடச்சி க்ளீன் பண்ணி ஃபுல்லாக நீட்டாக வந்த உடனே, வேலைக்கு போயிட்டு வந்த உடனே இது எல்லாமே செஞ்சேன். பாருங்கள், பாத்திரம் எல்லாமே கழுவி வச்சிட்டேன் ஃபுல்லாக. காலையில் டைமில் வந்து அப்படி அப்படியே போட்டுட்டு போயிடுவோம். அதனால் இப்போ தான் வந்து கழுவுனேன். இங்கே பாருங்கள், தோசை மாவுக்கு இது நேற்று நைட்டே ஊற வச்சது. இது வந்து காலையில் செஞ்ச பொட்டுக்கடலை கிரேவி. இது வந்து ரசம். நேற்று வச்ச ரசம் கொஞ்சமாக தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் எப்போவுமே வந்து நான் மாவு ஆட்டி வைக்கிறேன் அப்படின்னா பெரிய இதில் தான் வைப்பேன். இங்கே பாருங்கள், நல்லா வந்து அந்த உளுந்து நல்லா போடலன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டி கொஞ்சம் நல்லா போட்டதுனால நல்லா உப்பி வந்திருக்கு. இங்கே கொஞ்சம் இருக்குது. என் ஹஸ்பண்ட் வந்து இது ஃபுல்லாக வந்து மார்னிங்கே வந்து க்ளீன் பண்ணியிருந்தாங்க. அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ரொம்ப வந்து டைம் என்கிட்ட இல்லை. டக்கு டக்குன்னு எல்லாம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக நீட்டாக வந்து இந்த போர்டு வச்சு நீட்டாக அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இண்டக்ஷன் இருக்கும், எப்போயாவது யூஸ் பண்ணுவேன். மிக்சிக்கு வந்து இந்த இடம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, பார்த்தீங்களா? நைட்டில் பாருங்கள், நான் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இங்கே வந்து நைட் இது லைட் கிடையாதா அப்படின்ட்டு. லைட் இருக்கும், வீட்டுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைட், இது ஒரு குண்டு பல்பு இருக்கும். அந்த சைடு வந்து லைட் இருக்காது. அது வந்து பாத்ரூமில் துணி வந்து ஊற வச்சுருக்கேன். அது எல்லாமே துவைச்சி இப்போ வந்து நான் காய போடணும். சீக்கிரமாக முடிஞ்ச அளவுக்கு வந்து காய போடலான்னு இருக்கேன். இருட்டு டைமில் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இன்றைக்கி தான் வாசலே சூப்பராக இருக்குது பார்க்க. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து நான் க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சதுக்கப்புறம் தான் எனக்கே வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. வந்த உடனே முதல்ல வீடெல்லாம் கூட்டிட்டு, பாத்திரம்லாம் கழுவிட்டு, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு, மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு, நான் காலையிலேயே நான் குளிச்சுட்டு போயிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து சாமி பூஜை சாமானெல்லாம் விளக்கி, அதை எல்லாமே பண்ணது. அதை நைட் டைமில் பண்ணக்கூடாதா என்னன்னு தெரியல. பட் நான் பண்ணிட்டேன். என் மனசுக்கு ஆறல. எப்பவுமே வந்து சாய்பாபாவுக்கு வந்து அங்கே இருக்கும்போது வியாழக்கிழமை வியாழக்கிழமை தலை குளிச்சுட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அங்கே இருந்த சாமியோட இது வந்து இங்கே இருக்க மாட்டேங்குது. நான் காலைல எந்திரிக்கிறது, சீக்கிரமாக ஓடுறது, திருப்பி 7 o'clock, 8 o'clock வர்றது, அந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து 5:30க்கே வந்து விட்டுட்டாங்க. அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே செஞ்சுருக்கேன். நிறைய பேர் நிறைய டவுட்ஸ் கேட்டிருக்கீங்க. நீங்கள் வந்து டைமிங் சொல்லுங்கள், உங்களோட டியூட்டியோட டைமிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. டியூட்டியோட டைமிங்ஸ் வந்து 9 o'clock to 5:30 வரைக்கும். Half an hour வந்து சாப்பிட்றதுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சேலரி எவ்வளோ கேட்டிருக்காங்க, பாய்ஸ்க்கு எவ்வளோ, லேடிஸ்க்கு எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. பாய்ஸ்க்கு வந்து 15,500 ருபீஸ், லேடிஸ்க்கு வந்து 12,000 என்னவோ. எனக்கும் வந்து 12,000 வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்து எனக்கு நெக்ஸ்ட் மந்த் சேலரி போட்டாங்க அப்படின்னா எவ்வளோ வந்துச்சு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க.
எனக்கு இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் வந்து கொஞ்சம் பேட் கமெண்ட் பண்ணியிருந்தாலுமே அதில் வந்து 98% வந்து பாசிட்டிவாக தான் நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நீங்கள் வேலைக்கு போங்க, நல்லபடியாக எல்லாத்தையுமே சேமிங்க, காசு வந்து சேர்த்து வைங்க, வீண் செலவு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, கூட பிறந்தவங்க மாதிரி அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. Thank you so much எல்லாருக்கும். ரொம்ப ரொம்ப நன்றி இந்த அளவுக்கு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு. வேலை வந்து கஷ்டமாக இருக்கா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க ஒரு சிஸ்டர். முதல்ல வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து எனக்கு அது தெரியல. வேலைக்கு தினமும் போகிறதுனால. வெயிட் லாஸ் பவுடரை பற்றி நிறைய கேட்டிருந்தீங்க. நிறைய வந்து அதை நான் உங்ககிட்ட வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கான வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ப்ளீஸ் என்னோடய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு மேலே வந்து நான் துணி துவைச்சிட்டு கொஞ்ச நேரம் தைக்கலான்னு இருந்தேன். பட் இன்றைக்கி வந்து தைக்கவே முடியாது. முந்தா நேற்று ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் கஷ்டப்பட்டு உட்காந்ததுனால சீக்கிரமாக வந்து முடிச்சிட்டேன். அது எல்லாமே என்னோடய ப்ளவுஸ் saree தான். அதை நான் வந்து ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மேக்ஸிமம் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே நான் ஸ்டிச் பண்ண பார்க்குறேன். ஏன்னா நான் அடுத்தவங்களும் கொடுத்துருந்தாக்கா ஒரு ஆறு ஏழு ப்ளவுஸும் தைக்கிறதுக்கு. இப்போ வந்து அவங்களுக்கு அர்ஜென்ட் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து இது பண்ண சொல்லியிருக்காங்க. நான் ஆல்ரெடி லைனிங்கு, ஃபால்ஸ் அதெல்லாமே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், ஃபால்ஸு, லைனிங் வந்து ஆல்ரெடி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். 10 மீட்டர் லைனிங் டோட்டலாக. பாருங்க. இது ஒரு லைனிங், லைனிங் இல்லை, ஃபால்ஸு. நான் பேக் கேமராவில் காமிக்கிறேன், பாருங்கள். பாருங்கள், இது வந்து என்னோடய ட்ரெஸ்ஸுக்காக வாங்கினது. எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து ட்ரெஸ் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அதை நான் வந்து தைக்கவே இல்லை. என்னென்ன கலர் பாருங்கள், க்ரீனு, கொஞ்சம் லைட் ரெட்டு, இது வந்து காஃபி கலர், இது வந்து கத்திரிக்காய் கலர், லைட் க்ரீன், இது சிமெண்ட் கலர்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து கொஞ்சம் டார்க், ஒரு நேவி ப்ளூ கலர் மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Thank you friend. இஷ்கிவால். Bye bye.